அவ்வளோதான், முடிச்சு விட்டீங்க போங்க. இப்படி வந்து நம்ம இந்தியன் cricket ஃபேன்ஸ்லாம் புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு இங்கிலாந்தோட அடி வந்து இருந்துச்சுங்க. நேற்று இங்கிலாந்து நாள் முடிவில் 225 ரன் வந்து எடுத்தாங்க. 2 விக்கெட் தான் வந்து போயிருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே கூட நம்ம நம்பிக்கையாக தான் வந்துருந்தோம். நேற்று தான் பவுலிங்கில் சொதப்பிட்டோம், இன்னைக்கு நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஸ்டார்டிங்லேருந்தே விக்கெட்டை எடுத்தோம் அப்படின்னா இங்கிலாந்தை ஒரு 350 ரன்னுக்குள்ளேயாவது கண்ட்ரோல் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நம்பிக்கையோடு இருந்தோங்க. ஆனால் நம்ம நம்பிக்கையில் மண்ணள்ளி போடுற மாதிரி இன்னைக்கு ஓலி போப்பும் ஜோ ரூட்டும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே சும்மா நங்கூர மாதிரி நின்றுட்டாங்க. நாங்கள் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் செஷனில் விக்கெட்டை விட்டே கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இவங்களோட பார்ட்னர்ஷிப்லேயே ஃபர்ஸ்ட் செஷன் ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே, எப்பா இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கணும்ப்பா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும், இப்படியே வந்து விளையாட விட்டோம்னா அவ்வளோதான் நம்மளோட சோலி முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து புலம்பிட்டு இருந்தோம். அப்போ தான் நம்மளோட தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் வந்தாருங்க. வந்த மனுஷன் நான் ஓலி போப்போட விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு ஓலி போப்போட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அடுத்து அவரே ஹாரி ப்ரூக்கோட விக்கெட்டை எடுத்தாருங்க. 2 விக்கெட் போனவுடனே நமக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. சரி பரவாயில்ல, 2 விக்கெட்டை எப்படியோ எடுத்துட்டோம், அடுத்து எப்படியாவது ஜோ ரூட்டோட விக்கெட் எடுத்துடணும் அப்படின்னு நினைக்கும் போது, ஆனால் அவர் இருந்துக்கிட்டு நான் ஈஸியாக விட்டுருவேனா, நான் செஞ்சுரி அடித்ததையும் தாண்டி 150 அடித்து அசத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்துட்டாருங்க. பத்தாததுக்கு அவர் கூட பென் ஸ்டோக்ஸ் நான் வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாரு. இவங்களோட பார்ட்னர்ஷிப் கொஞ்ச நேரம் வந்து கண்டினியூ ஆச்சு. அப்போ தான் எப்படியாவது ஜோ ரூட்டோட விக்கெட் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஜடேஜா வந்து நான் வந்து ரூட்டை தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூட்டோட விக்கெட் எடுத்து போட்டாரு. அதுக்கப்புறம் ஜாமி ஸ்மித், கிறிஸ் வோக்ஸ் இவங்க 2 பேரோட விக்கெட்டையும் இந்தியா வந்து அடுத்தடுத்து வேகமாகவே எடுத்தாங்க. சரி சட்டு புட்டுன்னு இங்கிலாந்து ஆல் அவுட் பண்ணிடுவாங்கன்னு பார்த்தா அப்போதாங்க நம்ம இந்தியாவுக்கு ஏமனா பென் ஸ்டோக்ஸு நான் அவ்வளோ ஈஸியாக விட்டுருவேனா, என்னோட விக்கெட்டெல்லாம் நீங்கள் அம்புட்டு ஈஸியாலாம் எடுக்க முடியாது, இன்னைக்கு நான் கடைசி வரைக்கும் நின்று ஆடியே தீர்வேன் அப்படின்னு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. இதனால இன்னைக்கு இங்கிலாந்து நாள் முடிவில் 544 ரன் எடுத்திருக்காங்க. 7 விக்கெட் தாங்க வந்து போயிருக்கு. உண்மையிலே இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து நம்ம இந்தியாவோட கைமீறி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போவே இங்கிலாந்து வந்து 186 ரன்னு லீட் எடுத்தாங்க. நாளைக்கும் ஸ்டோக்ஸோட விக்கெட்டை வேகமாக எடுக்காம நம்ம பாட்டுக்கு நேரத்தை கடத்திட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக இங்கிலாந்து வந்து 250 ரன்னுக்கு மேலே லீட் எடுத்தாலும் எடுத்துருவாங்க. அந்த மாதிரி எடுத்தாங்க அப்படின்னா நம்மளால் இந்த டெஸ்ட் மேட்ச்சில் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. இந்த டெஸ்ட் மேட்ச்சில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போயிடும். அதனால தான் இவ்வளோ தூரம் பவுலிங்கில் சொதப்புனா கூட நாளைக்கு நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து சட்டு புட்டுன்னு 3 விக்கெட்டை எடுத்து கொஞ்சம் வேகமாக வந்து இங்கிலாந்தை வந்து ஆல் அவுட் பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் நம்ம நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த டெஸ்ட் மேட்ச்சில் கொஞ்சமாவது சாதிக்க முடியும். அதை விட்டுட்டு இன்னைக்கு அடிக்க விட்ட மாதிரி நாளைக்கும் இங்கிலாந்து அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ரொம்ப சிரமமாயிருங்க. நாளைக்காவது இந்தியா நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்தியாவோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.